தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழக அரசை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஊரக வளர்ச்சித்துறையில் காலியாக உள்ள ஊராட்சி செயலாளர் பணியிடங்கள் உள்ளிட்ட அனைத்து நிலை காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். ஊராட்சி செயலாளர்களுக்கு சிறப்பு நிலை, தேர்வு நிலை, வரையறுக்கப்பட்ட ஊதியம் உள்ளிட்ட விடுபட்ட உரிமைகளை வழங்க வேண்டும் உள்ளிட்ட இருபத்தி ஒரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் தமிழக அரசிற்கு எதிரான கண்டன கோஷங்கள் எழுப்பி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரும் கைது செய்யப்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் வைக்கப்பட்டுள்ளனர்.
மே மாதத்திற்குள்ளாக ஊராட்சி ஒன்றியங்களை இழுத்து மூடி ஊரக வளர்ச்சித்துறையை பாதுகாக்கிற நடவடிக்கைகளை இந்த அமைப்பு எடுக்கும் என்கின்ற செய்தியை சொல்லி ம- மறியல் போராட்டத்தை இன்றைக்கு துவங்கி வைக்கிறோம். தொடர் போராட்ட களங்களுக்கான ஆறு ஆர்- ஆரம்ப களம் இது என்பதை சொல்லி அந்த மறியல் போராட்டத்தை துவக்கி வைத்து வாய்ப்புக்கு நன்றி.
இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான ஜிஓ இன்னும் பப்ளிஷ் ஆகுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா போன போராட்டங்கள்ல நம்மளை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி அத்தனை எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்ட கோரிக்கைகள் தான்.
வளர்ச்சித்துறை அலுவலர்களின் சாலை மறியல் போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். மாநில தலைவர் போராட்டம் வெல்லட்டும், சிறக்கட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு.
வாங்க பிரதர் வாங்க. ஏ ஒரு ஆள் என்ன அங்கே போய் என்னப்பா வேலு சுமதி அப்படியே கூட்டிட்டு.